அஸ்மத் குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டு இருக்கிற நேயர்களுக்கும் அடியோட நமஸ்காரம். நாம் இன்னி வரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களோட அர்த்தவிசேஷ வர்ணிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு தகவல், சிறப்பு தொகுப்புனே சொல்லிடலாம். இந்த தொகுப்புல எதை பத்தி பேச போறோம்னா, எம்பெருமானார் பெருமாளுடைய லீலா விபூதியிலையும் எல்லா பக்தர்களும் ஆசைப்படக்கூடிய வைகுண்ட பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராப்தம் அடைவதற்கு பெருமாள் அனுகிரகிக்கும் ஒரு திருநன்னாள். ஏன்ப்பா மற்ற நாள்லாம் அப்படி இல்லையான்னு கேட்டோம்னா, எல்லா நாளும் பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். ஆனா இந்த குறிப்பிட்ட ஏகாதசி நாள் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாள். ஏன் அப்படின்னு பிரார்த்தனை கேட்குமா, இந்த ஏகாதசி மாதங்களில் நான் மார்கழி அப்படி பெருமாள் முதல்ல சொல்லியிருக்கேன், நிறைய முதல்ல சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தை தன் உட்கொண்டிருக்கும் மாதமாகப்பட்டது. அதில் வரும் ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுபகரமான திதியை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி பிராச்சீனத்தை சொல்லுவான். ரெண்டாவது, இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட லாப அனுகிரகங்கள் உண்டு. ஃபர்ஸ்ட், பூர்வமா இந்த விரதம் மேற்கொள்ளவா எல்லாருமே பெருமாளுக்கு அன்புக்கு பிரார்த்தனமானவங்கள் தான். சாதாரணமாக நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி எல்லா ஆளும் இருந்துட முடியாது. ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மாசம் மாசம் வருது, அதுல இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனா மார்கழி மாசம் வரக்கூடிய ஏகாதசியில இருக்க விரதம் வைகுண்ட ஏகாதசி சொல்லக்கூடிய சிறப்பமான மாசம் உடையது. அதுல இருக்க விரதமும் மிக்க பலனுடையது. சரிங்களா? அது விரதம் எல்லாரும் இருக்க முடியாது. அப்படி இருக்கேல் அப்படின்னா உனக்கு ஆல்ரெடி பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அந்த விரதம் இருக்கேனாலே பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டார், சாம இருக்க முடியாது. இருந்துட்டு அள்ளி பெருமாளோட பிளெஸிங்ஸ் உமக்கு உண்டு, இருக்கனால நீ பண்ணிட்டு இருக்கீர். அதுக்கு மேற்பட்டு என்ன பண்ணணும்னு அடியேன் இப்போ சொல்றேன். ஃபர்ஸ்ட், விரதோத்தமத்துல மூணு வகையா வச்சுக்கலாம். பூர்வம் உடம்பு சௌக்கியமா இருக்கிறவா இவா எல்லாமே சம்பூர்ண விரதத்தை மேற்கொள்ளலாம். பிராச்சீனம் ரெண்டாவது, பிராச்சீனத்துல வேலையிலையோ ஏதாவது ஒர்க் டென்ஷன்லையோ உடல் அதிக வலுவோ இல்லை மூளைக்கு அதிகமான வேலையோ உடைய வேலைகள் இருக்கிறவா இவா கொஞ்சம் கம்மியா விரதம் இருந்துக்கலாம். மூணாவது அங்கஹீனம் கிரியாஹீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன் செயல்கள்லையோ உடல் தேகத்திலேயோ ஏதோ ஒரு வகையில குறைகள் உள்ளவா. குறைகள்னு சொல்லப்போனா உடம்பு சரியில்லாதவா வயசானவான்னு சொல்லிடலாம். மூணு மூணு பீப்புள் இருக்கா. ஃபர்ஸ்ட்டு பூர்வ ஏகாதசின்னு சொல்லக்கூடிய உடம்பு லட்சமாக இருக்க ஆட்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஏகாதசிக்கு முந்தைய நாள் முந்தைய நாள் தசமி திதியில தான் எடுத்துக்கொள்ளும் உணவு சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே பூர்த்தி பண்ணிடணும். சூரியன் அஸ்தமிக்கு முன்னாடி உணவெல்லாம் பூர்த்தி பண்ணிடணும். அதற்கு மேல் நீராக எடுத்துக்கலாம், தண்ணியாக எடுத்துக்கலாம், பிராச்சீனத்தில் உண்டு. இல்லை ஏதாவது கொஞ்சம் டயர்டாக இருக்கவா பாலும் பழமும் எடுத்துக்கிற பிராச்சீனம் உண்டு. அதில் பூர்வமாக இருக்கவா நீராகாரமாக எடுத்துக்கலாம். தீர்த்தத்துக்கு தோஷம் கிடையாது. இல்லை சம்பூர்ணமாக தீட்சமாக தீர்த்தம் கூட எடுத்துக்க மாட்டா, அப்படி ஆட்களும் இருக்கா. அப்படியே தீட்சமாக இருக்கவாளும் இருக்கா. உங்கள் இஷ்யூ சரிங்களா? நீங்கள் உங்கள் உடல் நிலைமையை பார்த்துக்குங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, என்னால் இருக்க முடியும், உடம்பு சௌக்கியமாக இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். சில பேருக்கு உடம்பு முன்ன பின்ன இருக்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கங்க முதல்ல, முன்ன பின்ன இருக்கவா மட்டும் சரிங்களா? அப்படி இருக்கவா முதல் தசமியிலேருந்து சூரிய அஸ்தமத்துக்கு முன்னாடியிலேருந்து அவள் உணவை சம்பூர்ணமாக நிறுத்திட்டு அன்னைக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமாவே இந்த விரதோத்தமத்தை ஏற்க ஆரம்பிச்சிடணும். ஏற்கவா எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய பெருமாளோடைய லீலா வினோதங்களை புஸ்தகமாகவோ காணொளி காட்சியிலையோ ஏதோ ஒரு வகையில் தனக்கு தரிசனமாக பார்க்கணும், படிக்கணும், கேட்கணும். ஏதோ ஒரு வகையில் பெருமாளோட நினைவிலேயே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இந்த விரதம் பலிக்கும். நான் வெளியில முழிச்சுட்டு இருந்தேன், படம் பார்த்துட்டு இருந்தேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனேன் அப்படிங்கிறத இந்த விரதம் பலிக்காது. நீர் முதல் நாள்லேருந்து பெருமாளோட நினைப்பாகவே அந்த நாளை சம்பூர்ணமாக போக்கியிருக்கணும். அப்போனா மட்டும்தான் இந்த விரதம் பலிக்கும். சரிங்களா? அன்னைக்கு நைட்டு எப்படி நம்ம ஏகாதசி முதல் நாள் நைட்லேருந்தே இந்த விரதம் இருக்கணும். முதல் நாளுமே பிராச்சீனத்தை தூங்கப்படாது, தூங்கப்படாது. யாரு தேகம் நல்லா இருக்கவா, நல்லா இருக்கிறவா முதல் நாள் நைட் தசமி நைட்லேருந்து தூங்கப்படாது. சரிங்களா? அப்படி இருந்து ஏகாதசி காலையில் பெருமாளை போய் சந்திச்சுட்டு பெருமாள் திருமேனி அழக திருமேனி பாங்க பார்த்து ரசிச்சு அவருடைய அந்த சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் என்னும் திருக்கதவுகளின் மேல் பிரவேசப்பட்டு அவரை சேவிச்சுட்டு துளசி போன்ற விசேஷங்களை ஆற்றுக்கு எடுத்துட்டு வந்து அதை வச்சுட்டு மீதியை பண்ணலாம். சில பேர் உண்டு, வழக்கம் உண்டு, துளசி வாங்கிட்டு வந்து விரதம் இருக்கவாள்லாம் வழக்கம் உண்டு. அவள் சில பேர் பரம்பரையாகவே பண்ணுவா. அப்படி இருக்கவா அதை கூட பண்ணுங்கோ, தப்பு கிடையாது. முதல் நாள்லேருந்து இருந்தால் பரமசௌக்கியம். அடுத்த நாள் காலம்பரை பெருமாளை சேவிச்சுட்டு வந்து இருக்கவாளும் சௌக்கியம்தான். ஏன்னா பிராச்சீனத்தில் அந்த வைகுண்ட ஏகாதசி சொல்லக்கூடிய அந்த தினத்துல நைட்டு தூங்காமல் இருந்தே ஆகணும். சரிங்களா? அது கட்டமோ கட்டாயம். சரிங்களா? கட்டாயமான விஷயம். மீதி இருக்க முந்தைய தினத்துல இருந்தால் பரம சௌக்கியம், இருக்க முடியாதவோ அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்து போவோம். பெருமாள் போய் சேவிச்சிட்டல், துளசி வாங்கிட்டல், தீர்த்தம் வாங்கப்படாது.
பெருமாள் தீர்த்தம் வாங்கப்படாது. வாங்கிட்டா விரதம் முடிஞ்சது. தீர்த்தம் வாங்கிட்டேன்னா அன்னையோடு விரதம் முடிஞ்சு, அவ்வளோதான். மறுநாள் நைட்டு பண்ணிட்டு அடுத்த நாள் விரதம் முடிஞ்சிச்சு. இல்லை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவாளுமே தீர்த்தம் வாங்கினா விரதம் முடிஞ்சது. சரிங்களா? விரதம் இருக்கவா தீர்த்தம் வாங்கப்படாது. பெருமாளை மட்டும் சேவிச்சுட்டு ஆச்சாரிய சுவாமி சொல்லிடுங்க, இந்த மாதிரி நம்ம தீட்சமாக விரதம் இருக்கிறேன், தீர்த்தம் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுங்க. சில ஆச்சாரிய சுவாமி இன்னும் முன்ன பின்ன சொல்லுவா, பரவாயில்ல, காதில் கேட்டும் கேட்காம மாதிரி போயிடுங்க. சூழ்நிலை அப்படி இருக்கிறது. அப்படி கோயில் சேவிச்சுட்டு வந்து ஆற்று பெருமாளை சேவிச்சுட்டு ஆற்றுல புஷ்பத்தையோ துளசியோ பெருமாளுக்கு சாத்திட்டு தீபம் ஏற்றி உமக்கு தெரிஞ்ச ஸ்லோகமோ பாசுரமோ இதோ விஜ்ஞாபத கதைகளோ இதான் சுவாமிமே படிச்சுட்டு உங்கள் நித்திய கர்மாங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடியது இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, வயிற்றில் வந்துட்டு தேவையில்லை முடிச்சுட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா சொல்கிறேன், அதையும் உங்கள் ஒர்க் பார்க்கலாம், வெளியே போகலாம், எங்கே வேணால் பண்ணிக்கலாம். அன்னைக்கு சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா பிராச்சீனத்தில் எங்கேயும் போகக்கூடாது. போகாமல் இருந்தால் கோயிலுக்கு போகலாம். கோயில் சில பேருக்கு அலோவ் பண்ணுவாள், இப்படி ஓப்பனில் சில கோயிலெலாம் வச்சுருப்பாள். அந்த கோயில்களுக்கு போய் சே சேவிச்சுக்கலாம். இல்லை கோயில் ஓப்பன் இல்லை ஆற்றுல தான் இருக்கேன் அப்படின்னா ஆற்றுல இருங்கோ. உங்கள் டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ இல்லை புஸ்தகங்கள்லையோ சுவாமியை பற்றி திருக்கதைகள், அவர் லீலா விபூதிகள் அதை பற்றி பாருங்கோ. விடிய விடிய அதை பாருங்கோ. தூக்கம் வரதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் ஒரு பக்கம் நடங்கோ, வாக்கிங் போங்கோ. ஆற்றை சுற்றியோ இல்லை ஆற்றுக்குள்ளேயோ ஏதோ வாக்கிங் போங்கோ. வாக்கிங் போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சூடாக கொஞ்சம் வெந்நீர் குடிங்க. வெந்நீர் குடிச்சா அப்படின்னா தூக்கம் கப்புன்னு போயிடும். திருப்பி உட்காந்து இதுவாங்க ஏதாவது பண்ணுங்க. இப்போ இருக்கிற பிராச்சீனத்தில் டிவிலே எல்லாமே சொல்கிறா. நைட்டு ஃபுல்லாக உங்களை ஆக்குபைடாக வச்சுக்கிற அளவுக்கு டிவியில் பெருமாள் கண்டென்ட் அவ்வளோ இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் சம்பூர்ணமாக பார்த்துட்டு அடுத்த நாள் காலம்பரை இப்படி ஏகாதசி முப்பதாம் தேதி அன்றைக்கி நைட்டு வரைக்கும் சம்பூர்ணமாக கண்ணு முழிச்சு அது எல்லாத்தையுமே முடிச்சிடணும். இந்த நாள் தசமியிலேருந்து அடுத்த நாள் ஏகாதசி சம்பூர்ணமாக ஒன்றரை நாள் கணக்கு வரும். சரிங்களா? நம்ம முடிச்சுட்டு அடுத்த நாள் துவாதசி பாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரதபூர்த்தி. சரிங்களா? எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஆற்றுல காய்கறி எதை வச்சு வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி பெருமாள் கோயிலுக்கு போய் தீர்த்தம் மூலம் வாங்கணும். தீர்த்தம் வாங்கினால் மட்டும்தான் நமக்கு விரத பூர்த்தி ஆகும். நீங்கள் ஆற்றுல சாப்பிட்டீங்கன்னா அந்த விரதம் இருக்கிறது யூஸ் இல்லாமல் போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பண்ணிவிடாது. அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு பெருமாளை போய் சேவிச்சுட்டு அவள் கோயிலில் கொடுக்கக்கூடிய ஆச்சாரிய கொடுக்க துளசி தீர்த்தம் ஜடாரி அப்படிங்கிற மூணையும் வாங்கி தேகத்தில் பருகினால் மட்டும்தான் நீங்கள் பண்ண விரதம் சம்பூர்ணமாக பூர்த்தியும் ஆகும். அதோட பலனும் உமை வந்து சேரும். சரியா? அடுத்த நாள் துவாதசி பாரணத்தில் இருக்க காய்கறி ஒத்தப்படையாக காய்கறிகள் பண்ணணும்.
சில பேர் வாழைக்காய் பண்ணுவா. எது இருக்கோ இல்லையோ சுண்டக்காய் கண்டிப்பாக இருக்கணும். அதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுண்டைக்காயும் பூசணியும் சொல்லக்கூடிய வெண்பூசணி, சாம்பல் பூசணி சொல்ல பதிலாக அதுவும் ரெண்டும் கண்டிப்பாக பிராச்சனை உண்டு. மூணாவது பூர்வத்தில் இதை பித்திருக்கரமாக போக்குவரத்து பண்ணுற வாழ்க்கை வாழைக்காய் சேர்த்துக்குங்க. சில பேர் சேர்த்தா சில பேர் சேர்த்த மாட்டா. அது உண்மை ஆற்றுல வழக்கமாக என்னவோ பார்த்து பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சுண்டைக்காயும் பூசணியும் கன்ஃபார்ம் சேர்த்தி ஆகணும். ரெண்டையும் சேர்த்தி கதம்பு சாதம்னு சொல்லுவாள். அதை யூடியூப்பில் பார்த்தோம்னா ஒரு பெரிய மெனுவே வரும். ஒவ்வொரு எக்க எக்கச்சக்க ஆட்கள் பண்ணியிருப்பா. ஸ்ரீரங்கம் கோயில் கதம்பு சாதம்னு போட்டிங்கனாலே யூடியூப்பில் வரும். அதை பார்த்து எப்படி செய்யணும்னு ஆற்றுலேயே பண்ணிங்கோ. சில கோயில்களில் அவள் கோயிலே விநியோகமும் பண்ணுவாள். அந்த கோயில் எந்த கோயில் விநியோகம் பண்ணுறான்னு கொஞ்சம் சிரவணம் பண்ணி கேட்டோம்னா அந்த கோயில்களை போய் பிரசாதம் வாங்கி ஜம்முன்னு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி கோயில் பிரசாதத்தை வாங்கியோ தீர்த்தத்தை சாப்பிட்டோ இல்லை உங்கள் ஆற்றுல எல்லாமே விரதம் வந்துட்டுருக்கா அவளால் வர முடியலன்னா ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போங்கோ, கோயில் தீர்த்தம் வாங்கிட்டு வாங்கோ, நீங்கள் ஆற்றுக்கு வந்து சேவிச்சுட்டு அவளுக்கும் கொடுத்துட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. சில பேர் ஆற்றுல முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுன்னா பாசுரம் சேவிங்க. என்ன பாசுரம்? அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அன்னைக்கு நாம் பெருமாளுக்கு நம்மாக்கு தெரிஞ்ச பாசுரம் திருப்பாவையோ இல்லை பெரியாழ்வார் திருமொழியோ இல்லை நாலாயிரம் திருப்பரங்களை அது இங்கே உற்சவ காலம் நடந்துகிட்ருக்கு, பக்கத்து காலம் நடந்துகிட்ருக்கு. இந்த உற்சவ காலங்களில் பாடக்கூடிய பாசுரங்களோ மீதி விஷயங்கள் என்ன உண்டோ நீங்கள் பார்த்து சேவிச்சுட்டு நாமே பெருமாள் வச்சு தீபாரண போக்குவரத்து தான் காட்டிட்டு பெருமாளுடைய அணிஞ்சிட்டு சுவாமி சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் இன்கேஸ் ஆற்றுல பண்ணுறது அப்படின்னா உங்கள் ஆற்றுல பிரசாதம் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்சதுன்னா கோயிலில் கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணுங்க. சில கோயில் அலோவ் பண்ணுவோம், சில பண்ண மாட்டான். கோயில் நைவேத்தியம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு நாலு பேர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. கோயிலில் போய் பண்ணுறீங்கன்னா. இல்லை ஆற்றுல தான் பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் ஆற்றுல பெருமாளுக்கு வச்சு நைவேத்தியம் ஆற்று பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு உங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவா வாங்கிக்குவா அப்படின்னா பின்குறிப்பு உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்குவா அப்படின்னா அவட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்கோ. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சம்பூர்ண பெருமாளை சேவிச்சுட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவா கிட்ட இந்த விரத மகிமையும் இதோட விதிமுறைகளையும் தெளிவாக சொல்லுங்கோ. எல்லாரும் இந்த வருஷத்துலேருந்து சம்பூர்ணமாக ஏகாதசி விரதம் ஆரம்பிக்கலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமோ நமஹ.